தற்போதைய அண்மை செய்தியாக, இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானியர்கள் வெளியேறியதை தொடர்ந்து வாகா எல்லை முழுமையாக மூடப்பட்டிருக்கிறது. அது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். பகல்காம் தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு எதிராக இந்திய அரசு சார்பில் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானியர்கள் வெளியேறியதை தொடர்ந்து வாகா எல்லை முழுமையாக மூடப்பட்டிருக்கிறது. மேலும் பாகிஸ்தான் நடிகர்களின் சமூக ஊடக கணக்குகளுக்கு இந்தியாவில் தடை விதிக்கப்பட்டிருப்பதாக ஒன்றிய அரசு தகவல் தெரிவித்திருக்கிறது. போர் பதற்றம் தொடர்ந்து அதிகரித்து வரும் நிலையில் பாகிஸ்தான் விமானங்கள் இந்திய வான்வெளியை பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. பாகிஸ்தானின் போர் விமானங்களை தடுக்க எல்லையில் ஜாமர் கருவிகள் மூலம் கண்காணிக்க ஒன்றிய அரசு நடவடிக்கை எடுத்திருக்கிறது. அந்த அண்மை செய்தியை தற்போது பார்த்துக் கொண்டு வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை தருவதற்காக நமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால் முருகன் நம்மிடையே இணைந்திருக்கிறார். வணக்கம் பால் முருகன், கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
அதாவது பஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தானுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்திருக்கிறது. ஏற்கனவே கடந்த வாரம் சிந்து நதி ஒப்பந்தத்தை ரத்து செய்வது உள்ளிட்ட ஏழுக்கு மேற்பட்ட கட்டுப்பாடுகளை விதித்திருந்தது. இதன் தொடர்ச்சியாக மேலும் புதிய கட்டுப்பாடுகள் வந்து விதிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக இந்திய வான் எல்லை வந்து பாகிஸ்தான் விமானங்களுக்கு நேற்றைய தினம் மூடப்பட்டது. தற்போது இந்திய கப்பல்கள், அதாவது இந்தியாவுக்கு பாகிஸ்தான் கப்பல்கள் வந்து செல்வதற்கும் தடை விதிக்க திட்டமிடப்பட்டிருக்கிறது. அதே போன்று வாகா எல்லை தற்போது முழுமையாக மூடப்பட்டிருக்கிறது. அதாவது பாகிஸ்தானியர்கள் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் வெளியேற வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் இதுவரை எழுநூற்றி எண்பத்தி ஏழு பாகிஸ்தானியர்கள் வெளியேறி இருக்கிறார்கள். இதில் இருபதுக்கு மேற்பட்ட பாகிஸ்தான் தூதரக அதிகாரிகளும் அடங்குவர். இப்படி அவர்கள் முழுமையாக வெளியேறிய நிலையில் தற்போது அட்டாரி வாகா எல்லையை முழுமையாக ஒன்றிய அரசு மூடியிருக்கிறது. அது மட்டுமல்ல, பல்வேறு முக்கிய பாகிஸ்தான் நடிகர்களுடைய சமூக ஊடக கணக்குகளுக்கு இந்தியாவில் தடை விதித்திருக்கிறார்கள். மேலும் ஜம்மு காஷ்மீர் எல்லையில் புதிய ஜாமர் கருவிகள் வந்து கூடுதலாக பொருத்தப்பட்டிருக்கின்றன. ஏனென்றால் எந்த உரையாடல்களும் அல்லது கம்யூனிகேஷன் எதுவும் நடைபெறாமல் தடுப்பதற்காக இந்த புதிய ஜாமர் கருவிகள் வந்து நிறுவப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி தொடர்ந்து பல்வேறு கட்டுப்பாடுகள் இந்தியா வந்து விதித்து வருகிறது. முரசொலி.
உங்களுடைய அண்மை தகவல்களுக்கு நன்றி பால் முருகன்.